Hi friends, 2025 group 4 exam இதை பற்றி என்னோடய கருத்து என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு ஏதேனும் மாற்று கருத்து இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? New syllabus TNPSC group 4 Tamil வந்து நியூ சிலபஸ் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஜிஎஸ்சில் பெரிய மாற்றம் இல்லை, எல்லாத்தையும் மெர்ஜ் பண்ணி கொடுத்துருந்தாங்க. பட் தமிழ் சிலபஸ் டோட்டலாக சேஞ்ச் பண்ணி இலக்கணத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்துருந்தாங்க. சிலபஸில் இருந்ததுக்கும் கொஷின் பேப்பருக்கும் நம்ம சிலபஸ்லேருந்து தான் கேட்டாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு நமக்கு அதுவே தெரியல இல்லையா? ஸோ அது ஒரு விஷயம். சிலபஸில் வந்து நிறைய இலக்கணத்துக்கு எடுத்துக்காட்டுகள் கொடுத்துருப்பாங்க, நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த எடுத்துக்காட்டுகள் எல்லாமே ரொம்பவே ஈஸியாக இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ கொஷின்ஸும் அப்படி வரும் அப்படிங்கிற எக்ஸ்பெக்டில் தான் வந்து எக்ஸாமுக்கு எல்லாருமே போயிருப்பாங்க. அதை ஒரு மாடலாக வச்சு தான் ப்ரிப்பேர் பண்ணியிருப்பாங்க எல்லாருமே இல்லையா? ஸோ அது ஒரு விஷயம். சிலபஸ்க்கும் கொஷினுக்கும் சம்மந்தம் இருக்கா அப்படிங்கிறது. செகண்ட் திங் என்ன அப்படின்னா, பள்ளி பாட புத்தகம் தான் எல்லாருமே படிச்சிருப்பாங்க. 6th to 10th qualification group 4 அப்படிங்கிறதுனால 6th to 10th Tamil book எல்லாருமே கண்டிப்பாக கவர் பண்ணியிருப்பாங்க. அதுலேருந்து கேள்விகள் முன்னாடி வந்துட்டு இருந்தது. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா 11th 12th அதில் போய் டச் பண்ண ஆரம்பித்து அதுலேருந்து கொஷின் கேட்டாங்க. அதுக்கப்புறம் அதையும் எல்லோரும் படிச்சுட்டாங்க, ஃபுல்லாகவே ஆட்டோ டு ஆட்டோவே படிச்சுட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து சிறப்பு தமிழ் அட்வான்ஸ் தமிழுக்கு போயிட்டாங்க. அதையும் படித்ததுக்கப்புறமா என்ன பண்ணாங்கன்னா ஓல்டு எடிஷன் 2005 8 2005லேருந்து நிறைய கொஷின் வந்திருக்கு, அந்த மாதிரி வந்து கேட்க ஆரம்பித்தாங்க. பட் இப்போது இந்த 2025ஓட குரூப் 4 கொஷின் பார்த்தோம் அப்படின்னா எங்கேருந்து கேட்டிருக்காங்கன்னே தெரியாத அளவுக்கு கொஷின்ஸ் அப்படிங்கிறது இருக்குது இல்லையா? ஒரு கொஸ்டினுக்கு நம்ம ஒரு புக்கை தேட வேண்டிய, ரெஃபர் பண்ணுற வேண்டிய அளவுக்கு இருக்குது. சில பிடிஎஃப்லாம் பார்த்தோம் அப்படின்னா அவ்வளோ பேஜஸ், அவ்வளோ வேர்ட்ஸ் இருக்குது. அதெல்லாம் மனப்பாடம் பண்ணால் ஒரு பொறுத்துக்கு அட்டன் பண்ணலாம், அந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. சரி, அப்படியே இருந்தாலும் அது அந்த இது வந்து இங்கேருந்து தான் கேட்குறாங்க அப்படிங்கிறது மாணவர்களுக்கு எப்படி தெரியும்? தமிழ் வந்து ரொம்பவே டஃப் தான். எனக்கு எல்லாருக்குமே அப்படி இருக்கும்னு தான் நினைக்கிறேன். தமிழ் நான் கொஷின் பேப்பர் பார்த்தோன்னே என்னடா இது இவ்வளோ டஃப்பாக இருக்கே, நமக்கு தான் டஃப்பாக இருக்கோ அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சிட்டு இருந்தேன். ஸோ ஸ்கூல் புத்தகத்துலேருந்து சில வீடியோஸ் பார்த்தேன் யூடியூப்பில். பள்ளி புத்தகத்துலேருந்து ஒரு 10 கேள்வி வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க சில அகாடமியில். ஸோ மற்ற கேள்விகள் எல்லாமே வந்து எங்கேருந்து கேட்டாங்க அப்படிங்கிறது தெரியல இல்லையா? ஸோ நீங்கள் எல்லாருமே எப்படி பண்ணீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.